கானகத்தில் இசைத்துக் கொண்டிருந்த புட்பதத்தைக்கு ஆறுதல் கூறிவிட்டு மயானத்தை நோக்கி நடந்தான் விக்ரமாதித்யன். நடையில் வீரமும் வேதாளத்தை காண வேண்டும் என்கிற ஆர்வமும் அதிகமாயிருந்தது. எங்கும் நிசப்தமாய் இருள் சூழ்ந்திருந்த கானகத்தில் சந்திர ஒளியை வழியாய்க் கொண்டு எவ்வித தடுமாற்றமும் இன்றி வேகமாய் நடந்தான். கையில் வாள் பிடித்து வீறு கொண்டவனாய் மயானத்தை நோக்கிச் செல்லும் மன்னனைக் கண்ட கிளிகள் இரண்டும், ஏ உஜ்ஜயினி மகாராஜனே, இவ்வளவு வேகமா எங்கு செல்கிறாய் என்று கேட்டன. உடனே விக்ரமாதித்யன், யாரது, என் முன்னே வாருங்கள் என்றான். நாங்கள் இங்கேதான் இருக்கிறோம் அரசே என்று மன்னனுக்கு முன்பு பறந்து வந்து நின்றன. ஆஹா, பேசுங்கிளிகளா, உங்களால் தானே இக்கானகத்திற்கு நான் வந்தேன். அப்படி இருக்க நான் எங்கு செல்கிறேன் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்களா? அறிவோம் மன்னா, ஆனால் தாம் எப்போதும் ஏன் ஆபத்தை நோக்கியே செல்கிறீர் என்று தெரிந்து கொள்ள வந்தோம் <laughs> என்று சிரித்த மன்னன், என்ன செய்வது, இறைவன் என்னை சத்திரியனாக படைத்து விட்டான் அல்லவா, அதனால் ஆபத்துகளை சந்திப்பதற்கு எனக்கு பிரியமாயிருக்கிறது என்றான். அலட்சியமாக இருந்து விடாதீர்கள் அரசே, அம்மயானம் மற்ற மயானங்களைப் போலல்ல. இக்கானகத்தில் இருக்கும் வெளிச்சம் கூட அங்கே இருக்காது. முழுவதும் இருள் சூழ்ந்திருக்கும். மிகவும் ஆபத்தான இடம். அங்கு ஈவு இரக்கமில்லா துஷ்ட ஜந்துக்கள் வசிக்கின்றன. பறவைகள் கூட அங்கு கொடூர குணங்கொண்டு உங்களை தாக்கும். கொடிய விலங்குகளை கடந்து நீங்கள் வேதபுரியை அடைய வேண்டும். என்ன, மயானத்தில் வேதபுரியா என்றான் மன்னன். ஆம் மன்னா, ஒரு காலத்தில் வேத சாஸ்திரம் தழைத்த இடம் இன்று சபிக்கப்பட்டு இருள் சூழ்ந்துள்ளது. அவ்வேதபுரியில் ஒரு பிரம்ம ராட்சசன் வாழ்ந்து வருகிறான். சிறந்த பண்டிதன், ஆனாலும் கொடியவன். அவன் கேட்கும் 3 கேள்விகளுக்கு நீங்கள் சரியாக பதிலளிக்க வேண்டும். தவறினால் கழுவில் ஏற்றப்படுவீர்கள் என்றன. சரியாக பதில் கூறிவிட்டால் என்றான் மன்னன், ஒரு ரத்தின மாலையை பரிசாக பெறுவீர்கள். அம்மாலை கைவரப் பெற்றால் பூதக்கோட்டைகளை கடந்து வேதாளத்தை அடையலாம். ஆனால் அதுவும் அவ்வளவு சுலபமல்ல. ரத்தின மாலையின் உதவியினால் பூத பேத பிசாசுகளின் மாயா மந்திரங்கள் எதுவும் பலிக்காமல் போகும், அவ்வளவுதான். ஆனால் பூதக்கோட்டையில் வாழும் ஆயிரக்கணக்கான பூதங்களோடும் பேய் பிசாசுகளின் பிண்ட சரீரத்தோடும் நீங்கள் போரிட வேண்டும். அவர்களையெல்லாம் சமாளித்து அடித்துச் சாய்த்து பின் அக்கோட்டையின் அரசனையும் கொன்றால்தான் அப்பூதக்கோட்டையை உங்களால் தாண்ட முடியும். 1000 பூத பேத பிசாசுகளுக்கு இணையானவன் அக்கோட்டையின் அரசன். அவனை கொன்று அதன்பின் பூதக்கோட்டைக்கு அப்பால் துர்நாற்றத்தை பொறுத்து 1 மைல் தூரம் பயணம் சென்றால் நீர் வேதாளத்தை அடையலாம் என்றது கிளிகள். பின் போய் வாருங்கள் மன்னா, உங்கள் வரவை எதிர்நோக்கி காத்திருப்போம் என்றன கிளிகள் இரண்டும். பேசும் கிளிகளே, உங்கள் உதவிக்கு மிக்க நன்றி, நான் வருகிறேன் என்று கிளிகளிடமிருந்து விடைபெற்று மயானத்தை நோக்கிச் சென்றான்.
மயானத்தின் எல்லையை அடைந்த விக்ரமாதித்யன் சிறிதும் தயக்கமற்றவனாய் விறுவிறு என மயானத்திற்குள் நுழைந்தான். எங்கும் நிசப்தம், யாருமில்லா வெட்டை வெளி. மண்ணெல்லாம் கருப்பாய் கருகிக் கிடந்தது. காற்று தனது மூச்சை நிறுத்தி கொண்டது. அங்கே அடர்ந்த காடுகள் இல்லை. ஆனாலும் வெளிச்சம் தென்படவில்லை. என்ன அதிசயம், பௌர்ணமியில் கூட இங்கு வெளிச்சம் தென்படவில்லையே என்று நினைத்தவனாய் ஏற்கனவே எடுத்துச் சென்ற தீப்பந்தத்தை பற்ற வைத்தான். தீப்பந்தத்தின் ஒளியை வழியாகக் கொண்டு மேலும் நடந்தான். தூரத்தில் சிங்கத்தின் கூட்டங்களைக் கண்டான் மன்னன். மன்னன் காணும் முன்னே சிங்கங்கள் கண்டுவிட்டன. ஏற்கனவே கடும் பசியில் இருந்த சிங்கங்களுக்கு மன்னனின் வரவு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்திருக்க வேண்டும். மன்னனை நோக்கி வெறிகொண்டு பாய்ந்தன. விக்ரமாதித்யன் தனது வாளை உருவி ஒரு கையில் தீப்பந்தத்தையும் மற்றொரு கையில் வாளையும் பிடித்து சிங்க கூட்டங்களை எதிர்நோக்கி வேகமாகச் சென்று வாளால் சுழற்றினான். அவன் வாளில் பட்ட சிங்கத்தின் தேகங்கள் அறுபட்டு வீழ்ந்தன. ரத்தம் தெறித்து கொண்டே இருந்தது. சிங்கத்தின் உடல்களை இரண்டாகப் பிளந்தான். அறுபட்ட சிங்கத்தின் தேகங்கள் துடிதுடித்து இறந்தன. ஆனாலும் சிங்கத்தின் கூட்டங்கள் அதிகம் என்பதால் வாளை சுழற்றிக் கொண்டே இருந்தான். ரத்தம் தெறித்தது. மரண ஓலங்கள் காதை கிழித்தன. சிங்கத்தின் கர்ஜனையும் மன்னன் வாள்வீச்சும் ஒன்றாயிருந்தன. சிங்கத்தின் தலைகளையெல்லாம் வெட்டிச் சாய்த்தான். தன்னை நோக்கி பாய்ந்து வந்த ஒரு சிங்கத்தின் வாயில் வாளைச் சொருகினான். பின் தனது தலைக்கு மேலாக தூக்கி நிறுத்தி வீசி எறிந்தான். இதைக் கண்ட மற்ற சிங்கங்கள் எல்லாம் தெறித்து ஓடின. ஓடிய சிங்கங்களை விடாமல் துரத்தி வெட்டினான் மன்னன். யார் இவன், இந்த கலேபரம் செய்கிறான் என எண்ணியவாறு மன்னனை நோக்கி ஓர் ராட்சச கழுகு பறந்து வந்தது. சாதாரண கழுகுதானே என எண்ணிய மன்னனுக்கு அதிர்ச்சி தரும் விதமாக அக்கழுகு வாயிலிருந்து நெருப்பை கக்கியது. உடனே சமயோஜிதமாய் அதிலிருந்து தப்பிய மன்னன் வேகமாக ஓடினான். கழுகு அவனை பின்னால் துரத்தி வந்தது. திடீரென திரும்பியவனாய் அக்கழுகை நோக்கி தனது வாளை வீசி எறிந்தான். வாள் சரியாக கழுகின் இறகுகளை வெட்டியது. இறகுகள் இரண்டும் வெட்டப்பட்ட கழுகு பறக்கும் சக்தியற்றதாய் மன்னனின் காலடியில் வந்து வீழ்ந்தது. பின் அதனை லட்சியம் செய்யாமல் அலட்சியமாய் அவ்விடம் விட்டு தனது வாளை எடுத்துக்கொண்டு மேலும் சென்றான். சிறிது தூரம் சென்ற மன்னனுக்கு மற்றொரு சவால் காத்திருந்தது. ஆம், செல்லும் வழியில் பாதாளத்தை அடையும்படியான பெரும் பள்ளத்தை கண்டான். இதை எப்படி கடப்பது என யோசித்தவனாய் அருகில் இருக்கும் ஆலமரத்தின் விழுதை பிடித்து தொங்கி ஊஞ்சலாடுவது போல் மற்றொரு விழுதை பிடித்து தாவினான். பின் இப்படியே ஒவ்வொரு விழுதாய் பிடித்து தாவி பள்ளத்தின் மறுபுறத்தை அடைந்தான்.
பள்ளத்திற்கு அப்பால் யக்ஷணிபுரம் தென்பட்டது. ஆம், ஆண்களே இல்லாத பகுதி, யக்ஷணிகள் மட்டுமே வாழ்கின்ற ஒரு மர்மமான இடம். அவ்விடத்தைக் கண்ட மன்னன் மிகுந்த ஆச்சரியம் கொண்டவனாய் ஒரு மண்டபத்தை நோக்கிச் சென்றான். அங்கே எண்ணற்ற யக்ஷணிகள் இருந்தன. இதைக் கண்ட மன்னன் ஒருவரும் அறியாமல் யக்ஷணிபுரத்தின் நந்தவனத்தை அடைந்தான். இவற்றையெல்லாம் தூரத்திலிருந்து கவனித்த யக்ஷணிபுரத்தின் இளவரசி, சிங்கத்திடம் இரையாக வேண்டியவன் இவ்வளவு தூரம் வந்துவிட்டானே என எண்ணியவளாய் மன்னன்பால் களிப்படைந்து காதல் கொண்டாள். யார் இந்த வீரன்? பிரதாபம் மிகுந்தவனாய் உள்ளான் என எண்ணியவாறு மன்னனை நோக்கி நெருங்கி வந்தாள். நீண்ட அழகிய கண்கள், கட்டழகு மேனி, நெருப்பே பெண்ணாய் வடிவெடுத்து வந்தது போன்ற ஒளி ஜுவாலை, காண்போரையெல்லாம் கிறங்கடிக்கும்படியான உடல் வனப்பு, ஆடைகளில் வறுமை தெரிந்தது. அது இல்லாமலே இருந்திருக்கலாம் என எண்ணத் தோன்றியது. அவள் இடுப்பின் சுழற்சி நீர் அலை போல் இருந்தது. மன்னனை வசீகரிக்க முடிவெடுத்தவளாய் மெல்ல அருகினில் சென்று மன்னனின் தேகத்தை வருடியவளாய், உன் சுவாசம் வேகமாகிறது வீரனே, உன்னால் இதை மறைக்க முடியாது, என்னுடல் சேர்வாயாக என்று கூறியவாறு மன்னனை வாரி அணைத்து, உன் மூச்சு சுருங்கும் வரை என்னுடைய வாசத்திலேயே இருப்பாயாக என கூறியவளாய் மன்னனின் மார்பை விரல்களால் வருடினாள். வாடாத மலர்களினால் பின்னிய மாலை போலச் சுழன்று அவன் தோளில் சாய்ந்தாள். பின் மெல்ல அவனது காதருகே சென்று, சுடும் காற்றை நானே ஏற்படுத்துகிறேன், நீ என்னை தவிர்க்க முடியாது என்றாள். அது சரி வீரனே, நீ யார்? இங்கு எதற்காக வந்தாய்? இங்கே நீ இருப்பது நல்லதல்ல. மனிதர்களுக்கு இங்கே இடமில்லை. ஆயினும் உன் மீது நான் மோகம் கொண்டேன். ஆதலால் வீரனே, நீ இங்கேயே என்னுடனே இருந்துவிடு. உனக்கு எல்லாவித சுகங்களையும் நான் தருவேன் என்றாள். விக்ரமாதித்யன் அனுபவிக்காத சுகங்களா? உலகிலே தலை சிறந்த மன்னன் அல்லவா? ஆயினும் அவன் யட்சணியின் மாயையால் மதிமயங்கிப் போவானா, அல்லது அம்மாயையை உடைத்தெறிவானா? பொறுத்திருந்து பார்ப்போம்.